வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஜூன் மாதம் நமது குழு போயிருந்த Char Dham Yatra பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் தேவர்களின் பூமின்னு அழைக்கப்படுற உத்தரகாண்ட் மாநிலத்தில் பல முக்கியமான ஸ்தலங்கள் இருந்தாலும் ரெண்டு வகையான யாத்திரை ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதில் ஒன்று தோதம் யாத்திரைன்னு சொல்கிறாங்க, இன்னொன்று Char Dham யாத்திரைன்னு சொல்கிறாங்க. தோதம் யாத்திரை அப்படின்னா kedarnath, badrinath இந்த ரெண்டு புனித தலங்களுக்கும் போய் வர்றதை தோதம் யாத்திரைன்னு சொல்கிறாங்க. யமுனோத்ரி, கங்கோத்ரி, kedarnath, badrinath இந்த நான்கு புனித தலங்களுக்கும் போய் வர்றதை Char Dham யாத்திரைன்னு சொல்கிறாங்க. நம்ம குழு ஏற்கனவே தமிழ்நாட்டில் சதுரகிரி, பர்வதமலை, பொதிகை மலைங்கிற அகத்தியர்கூடம், கொல்லிமலை, திருவண்ணாமலை, தும்பூர் தீர்த்தம், வெள்ளியங்கிரி போன்ற மலைகளுக்கெல்லாம் ஏற்கனவே நாம் சென்று வந்திருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த முறை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிற மலை தான் kedarnath yatra. கேதார்நாத்துக்கு போகலான்னு முடிவு பண்ண உடனே நாங்கள் நெட்டில் தேடும் பொழுது அப்போ தான் எங்களுக்கு இந்த சார்தம் தூதம் பற்றி தகவல்கள் தெரிய வந்தது. போகலான்னு முடிவு பண்ண பிறகு ரெண்டு இடம் மட்டும் என்ன, நாலு இடத்தையும் பார்த்தலான்னு முடிவு பண்ணி நாம குழு Char Dham யாத்திரைக்கு போகலான்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம். மற்ற எல்லா மலைகளும் மாதிரியும் இந்த Char Dham Yatra இல்லை. வருஷத்தில் சில மாதங்கள் மட்டும்தான் திறந்திருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மே மாதம் பத்து அல்லது பதினாலாம் பதினாலாம் தேதிக்கு பிறகு தான் வந்து இந்த கோயில்கள் திறக்கப்படுது. இது அதிகபட்சம் ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பர் மாதம் வரை மட்டுமே இந்த கோயில்கள் திறந்திருக்கும். அப்போ நாம் இந்த குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் இந்த கோயில்களுக்கு நம்ம யாத்திரையாக போக முடியும். அப்படியே போகணும்னு முடிவு பண்ணாலும் உடனடியாக நம்ம கிளம்பிட முடியாது. இதற்காக நாம் உத்தரகாண்ட் அரசுக்கிட்ட இருந்து உரிய முறையில் அதுக்கான அனுமதி பெற வேண்டும். உத்தரகாண்ட் அரசு இந்த வருஷம் ரெண்டு வகையில் வந்து அனுமதி சீட்டு பெறுறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆன்லைன் முறையில், இன்னொன்று ஆஃப்லைன் முறையில். இந்த ரெண்டு முறையிலுமே நம்ம பதிவு பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஒன்று இருந்தாலே போதும். ஆன்லைன் முறையில் பதிவு பண்ணுறதுக்கு உத்தரகாண்ட் அரசு அதுக்குன்னு பிரத்யேகமாக கொடுத்துருக்கிற சில வெப்சைட்களுக்குள்ளே போய் அவங்க கேட்குற தகவல்களை நம்ம கொடுத்தோம்னா நாம் அவங்களுக்கு அனுமதி சீட்டை கொடுத்துட்றாங்க. ஆஃப்லைன் முறையில் நாம் நேரடியாகவே அந்த பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சில சேவா கேந்திரங்கள் மூலிமா அங்கே நம்ம வந்து நம்மளோட பேரை பதிவு பண்ணி அந்த யாத்திரையை நம்ம தொடர்ந்து மேற்கொள்ளலாம். இந்த ஆஃப்லைன் முறையானது அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு மட்டுமே பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் நம்மள மாதிரி இவ்வளோ தூரத்துலேருந்து, அது குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆன்லைன் முறை தான் சிறந்த முறையாக இருக்கும். இதுக்காக சில ஏஜென்ட்ஸுங்கள்லாம் இருக்காங்க. தேவைப்பட்டால் நம்ம அவங்க மூலியமாகவும் நம்ம பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். Char Dham Yatra போகலான்னு முடிவு பண்ண பிறகு அதுக்கு தேவையான எல்லா தகவல்களும் நாங்கள் தேட ஆரம்பித்தோம். நிறைய தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சது. கிடைச்ச தகவல் வச்சு நாங்கள் பார்க்கும்பொழுது எங்களுக்கு ஒரு மூணு விஷயங்கள் மட்டும் ரொம்ப சிக்கலாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. முதலாவது சிக்கல் பார்த்தா பயணம், பயணத்துக்கான நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள். ரெண்டாவது தங்குமிடம், மூன்றாவது உணவு. இந்த மூணுமே வந்து பெரும் சிக்கலாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சது. இவ்வளோ தூர பயணத்தை நம்ம மேற்கொண்டுட்டு கடைசியில் இந்த சிக்கல்களில் மாட்டிக்கிட்டோன்னா நம்மளோட யாத்திரையை வந்து ரொம்ப நிறைவாக இருக்காதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நாம் வந்து சில travel பார்ட்னர்ஸை தேடணும். அப்படி நாங்கள் தேடும் பொழுது எங்களுக்கு கிடைச்ச சில travel பார்ட்னர்ஸ் அவங்க அவங்களுக்கான பிளான்களை சொன்னாங்க. அதிலேருந்து ஒரு சிறந்த travel பார்ட்னரை நாங்கள் சூஸ் பண்ணோம். அவங்க தான் அர்சா அட்வென்ச்சர்ஸ்.
அர்சா அட்வென்ச்சர்ஸ் கடந்த மூணு வருஷமாக தோதம் Char Dham யாத்திரைகளை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால் இந்த முறை எங்களோட ட்ராவலை இவங்க கூட வந்து நம்ம ஜாயின் பண்ணி நாம் இந்த யாத்திரை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம்னு முடிவு பண்ணி அவங்களுடைய travel பிளான் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. எந்தெந்த நாள் நம்ம எங்கெங்கெல்லாம் போக போகிறோம், எந்த மாதிரி வாகனங்களை பயன்படுத்த போகிறோம், எந்த மாதிரி உணவை நம்ம உண்ண போகிறோம், நம்ம எந்த மாதிரி இடத்துல தங்க போகிறோங்கிறது எல்லாம் ரொம்ப தெளிவாக இருந்தது. இவங்களோட டோட்டல் பிளான் பார்த்தீங்கன்னா ஒன்பது பகல் எட்டு இரவு கொண்ட ஒரு பேக்கேஜாக வந்து அவங்க நமக்கு சொல்லியிருந்தாங்க. எங்கள் பயணத்தை உறுதிப்படுத்துறதுக்காக எங்களை சில முன்பணமும் கட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்க நிபந்தனைப்படி நாங்கள் சென்னையிலிருந்து டெல்லிக்கு வர வேண்டியது எங்கள் பொறுப்புன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. டெல்லியிலிருந்து இந்த நான்கு இடங்கள் இந்த Char Dham Yatra முடிந்து மீண்டும் திருப்பி டெல்லிக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரை ஒரு நபருக்கு இருபதாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறதா சொல்லி அதில் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் செலுத்த சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கட்டி எங்களோட பயணத்தை உறுதி செஞ்சுக்கிட்டோம். நம்ம குழுவில் பல நண்பர்கள் இருந்தாலும் இந்த முறை நான், கணேஷ், குழு தலைவர் பழனி அவர்கள், குழு உறுப்பினர் கோமதி அவர்கள் ஆகிய மூணு பேர் மட்டுமே இந்த Char Dham யாத்ராவை போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். Char Dham Yatra போகலான்னு முடிவு பண்ண உடனே எங்கள் travel பார்ட்னர்ஸ் கிட்ட முதல்ல நாங்கள் எங்கள் ஆதார் கார்டை கொடுத்து உத்தரகாண்ட் அரசோட அதிகாரப்பூர்வ அனுமதி சீட்டை நாங்கள் பெறத்துக்கான ஏற்பாடுகள் செஞ்சோம். அந்த அனுமதி கடிதத்தில் நம்மளோட பெயர், ஊர், நம்மளோட தொலைபேசி எண்கள், நமது எமர்ஜென்சிக்கான கான்டாக்ட் நம்பர்ஸ், நாம் எந்த வகையான வாகனத்தில் போக போகிறோம், எந்தெந்த நாளில் எந்தெந்த புனித தலங்களில் நாம் இருப்போம் போன்ற எல்லா தகவல்களும் அதில் அடங்கியிருந்தது. யாத்திரைக்கு போகலான்னு முடிவும் பண்ணியாச்சு. நமக்கான அனுமதி சீட்டும் கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? யாத்திரைக்கு கிளம்ப வேண்டியது தான். எங்கள் travel பார்ட்னர்ஸ் ஏற்கனவே எங்களுக்கு கொடுத்திருந்த பிளான் படி மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நாங்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி விடியற் காலையில் டெல்லியில் வந்து சேரும்படி அவங்க எங்களுக்கு பிளான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சென்னையிலேருந்து புறப்படுறதுக்கு டெல்லிக்கு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் ரயில் மூலம் முன்பதிவு நாங்கள் செஞ்சோம். நாங்கள் மொத்த travel பிளான் ஒம்பது பகல் எட்டு இரவுங்கிறதுனால மேற்கொண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் வச்சு ரிட்டன் வரதுக்கான டிக்கெட்டுகளும், அதாவது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாங்கள் டெல்லியிலேருந்து ரிட்டன் சென்னைக்கு வரதுக்கான டிக்கெட்டையும் நாங்கள் ட்ரெயினில் நாங்கள் முன்பதிவு பண்ணிட்டோம். நாங்கள் முன்பதிவு பண்ணும்பொழுது ஏசி வகுப்பு கிடைக்கல, செகண்ட் கிளாஸ் தான் கிடச்சிது. இருந்தாலும் பரவாயில்ல, நாம் இந்த யாத்திரை மேற்கொள்ளலாம்னு சொல்லி முடிவு பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம். இந்த எல்லா முன்னேற்பாடுகளும் ஏப்ரல் மாதத்திலேயே முடிச்சிட்டோம். மே மாதம் நாங்கள் நம்மளுக்கு தேவையான சில பர்ச்சேஸுங்க, அதாவது இப்போ நம்ம போகக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து குளிர் பிரதேசமாக இருக்குங்கிறதுனால அதுக்கு தேவைப்படக்கூடிய சில வார்ம் கிளாத்ஸ், முக்கியமாக குளிரை தாங்கக்கூடிய ஜெர்க்கின்ங்க, ஸ்வெட்டருங்க, சாக்ஸ், ஷூ, ஒரு கொடை, ஒரு ரெயின் கோட்டு, இதெல்லாம் அவசியமாக கையில் இருக்கணும். இந்த மாதிரி சில மருந்துகளையும் நம்ம கையோடு கொண்டு போகிறது நல்லது. நாம் போகிற சீசன் ரொம்ப குளிர்ச்சி இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து அந்த இடத்துல டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக நாம் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சு நம்ம கொண்டு போயிருக்கோம். நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணபடி மே முப்பத்தோராம் தேதி நாம் சென்னை எக்மோருக்கு வந்து சேர்ந்துட்டோம். எல்லாரும் எக்மோர்லேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி முப்பது நிமிஷங்களுக்கு கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் மூலியமாக டெல்லிக்கான பயணத்தை துவங்கினோம். தோராயமாக முப்பத்தி நான்கு மணி நேர பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக மாப்பி ஊப்பின்னு கடந்து டெல்லியில் இறங்கல. டெல்லிக்கு முன்னாடியே ஹஸ்ரத் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்லேயே இறங்கிட்டோம். நம்ம travel பார்ட்னர்ஸ் நம்மளை அங்கே தான் இறங்க சொல்லியிருந்தாங்க. ஐந்து பேர் கொண்ட இன்னொரு குழு ஏற்கனவே சென்னையிலேருந்து டெல்லியில் வந்து இருந்திருந்தாங்க. ஆக மொத்தம் நாம் ஒரு மூணு, அவங்க ஒரு ஐந்து, மொத்தம் எட்டு பேர், ப்ளஸ் travel பார்ட்னர்ஸ் ரெண்டு பேர், மொத்தம் பத்து பேர் சேர்ந்து இந்த Char Dham Yatra முழுக்க பயணிக்க போகிறோம். பதினான்கு பேர் அமரக்கூடிய வகையில் ட்ராவலர் ஏசி கோச் வண்டியை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வண்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. நம்ம வாகனம் வந்த உடனே டெல்லியிலேருந்து காலையில் எட்டு மணி அளவில் நம்மளது Char Dham Yatra துவங்குச்சு. எங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த பிளானில் முதல் நாள் நம்ம கங்கோத்திரிக்கு பயணம், தொடர்ந்து யமுனோத்ரி, kedarnath, badrinath போவதாக தான் பிளான் இருந்தது. அந்த பிளான் படி டெல்லியிலேருந்து பர்கோட்டுங்கிற ஏரியாவுக்கு போயிட்டுருக்கிறோம். இது சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இடைவிடாத தொடர்ந்து பயணங்கள் மேற்கொண்டால் மட்டுமே தான் இன்று இரவுக்குள்ளே நம்ம பர்கோட் சென்று அடைய முடியும்னு சொல்லி நம்ம travel பார்ட்னர்ஸ் நம்மளுக்கு சொன்னாங்க. அதனால் நம்ம பயணம் எங்கேயுமே நிற்காமல் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருந்தோம். பொதுவாக Char Dham யாத்திரையை எப்படி துவங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வாரணாசி, இல்லை ஹரித்வார், இல்லை ரிஷிகேஷ், இந்த மூணு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ganga ஆரத்தியை பார்த்துட்டு அதற்கு பிறகு அங்கிருந்து யமுனோத்ரி, கங்கோத்ரி, kedarnath, badrinath இந்த பயணங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இறுதியாக திருப்பி வந்து ரிஷிகேஷ்லேயோ இல்லை ஹரித்வார்லேயோ ganga arthi பார்த்துட்டு தான் இந்த Char Dham யாத்திரையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் நாங்கள் கேள்விப்பட்டோம். நாமும் அந்த மாதிரி ஒரு Char Dham யாத்திரையை மேற்கொள்ளலாம் தான் முடிவு பண்ணோம். ஆனால் நம்ம travel பார்ட்னருங்க நாம் போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தற்சமயம் அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி நமக்கு தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் நடந்தது வேறு. நாம் ஏறக்குறைய ஹரித்வார் தாண்டி ரிஷிகேஷை நெருங்கும் பொழுதே நாம் சென்றிருந்த அந்த வாகனத்தில் சிறு கோளாறு ஏற்பட்டு வேறு வழியின்றி அன்று நாங்கள் ரிஷிகேஷில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இது முழுக்க முழுக்க தற்செயலாக நடந்த சம்பவம் தான். இருந்தாலும் அதுவும் நமக்கு ஒரு நன்மையாக அமைஞ்சிருங்க. அன்று மாலை நாம் திரிவேணி காட், ரிஷிகேஷில் உள்ள திரிவேணி காட்டில் ganga arthi பார்க்குறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி நாம் அன்று சாயந்தரம் ganga ஆர்த்தியை பார்த்தோம். ஜூன் இரண்டாம் தேதி மாலை, அதாவது முதல் நாள் மாலை சுமார் மூன்று மணி அளவிலே வந்து நாங்கள் ரிஷிகேஷில் இருக்கக்கூடிய கபீர் சௌரா ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தவங்க. இது ஆசிரமம்னா ஆசிரமம் இல்லைங்க, ஆசிரமத்துக்கு உட்பட்ட சில ரூம்ஸுங்க. ரொம்ப அருமையான ஒரு ஸ்டே அது. ஸோ முதல் நாள் ஸ்டே வந்து நம்ம அங்கே தங்கியிருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த இடத்துல இருந்து சுமார் ஒரு பத்து நிமிடம் நடந்தாலே திரிவேணி காட்டுக்கு போயிடலாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் உடனே நாங்கள் கிளம்பி திரிவேணி காட்டுக்கு போயிட்டு ganga ஆர்த்தியானது மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து நடைபெறுங்கிற தகவல் நமக்கு சொன்னாங்க. நாம் மேற்கொள்ள போகிற இந்த Char Dham யாத்திரைக்கான வீடியோக்கள் எல்லாமே மிகவும் நீளமாக இருக்கின்ற காரணத்தினால இது எல்லாத்தையும் சிறு சிறு பாகங்களாக தொகுத்து அவ்வப்பொழுது உங்களுக்கு வழங்கலாம்னு. இந்த வீடியோவில் எங்களோட முன்னேற்பாடுகள், பயணங்கள், பயணத்தின் போது கிடைத்த அனுபவங்கள் எல்லாத்தையும் நாங்கள் உங்களோட பகிர்ந்திருக்கிறோம். எங்களோடு சேர்ந்து பயணிக்க இந்த பத்து நாட்களையும் உங்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். எங்களோட வந்து இந்த Char Dham யாத்திரையை நல்லபடியாக கண்டு கழிங்க.
तुम्हारी शरण पड़े, शरण पड़े, शरण पड़े, शरण पड़े प्रभु शरण पड़े, शरण पड़े तेरी शरण पड़े, शरण पड़े तेरी शरण पड़े, उद्धार करो भगवान, तुम्हारी शरण पड़े।
भव पार करो भगवान, तुम्हारी शरण पड़े, तुम्हारी शरण पड़े, तुम्हारी शरण पड़े। उद्धार करो भगवान, तुम्हारी शरण, तुम्हारी शरण पड़े, तुम्हारी शरण पड़े, तुम्हारी शरण मुरली मनोहर गोपाला।
गोविंद राधे गोपाला,
गोविंद राधे गोपाला।
मुरली मनोहर गोपाला, मुरली मनोहर गोपाला।
गोपाला मुरली मनोहर गोपाला।
पंजनी
पंजनी
जय गोवर्धन गोपाला,
जय गोवर्धन गोपाला।
जय गोवर्धन गोपाला।
இப்போ நாம் ரிஷிகேஷில் இருக்கிற திரிவேணி காட்டுங்கிற பகுதியில் ganga ஆர்த்திக்காக காத்துட்ருக்கிறோம். இந்த எபிசோட் இதோட முடிவடைகிறது. நாம் ganga ஆர்த்தியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.